விஜய் டிவில வாக்கியலட்சுமி சீரியலை விட்டு திடீர்னு இப்போ நடிகர் விஜே விஷால் அவர்கள் விலகினது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை உருவாக்கி இருக்கு அது மட்டும் இல்லாம ஏன் விலகுனா என்ன காரணம் அப்படின்லாம் சமூக வலைதளங்கள்ல ரசிகர்கள் தொடர்ந்து கேட்டுட்டு வந்துட்டு இப்படி இருக்கும் போது இப்போ அவர் ஏன் விலகுனாரு அதுக்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி முதன்முறையா அமிர்தா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை அக்ஷிதா அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காங்க அத பத்தி இந்த வீடியோல இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம் விஜய் டிவில ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்க மெகா ஹிட் சீரியல்ல ஒண்ணுதான் பாக்கியலட்சுமி சீரியல் இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் டிஆர்பி ரேட்டிங் வைஸும் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிச்சுட்டு வந்த விஜய் விஷால் அவர்கள் எதுவுமே சொல்லாம சீரியலை விட்டு இப்போ விலகிட்டார் நல்லா போயிட்டு இருந்த சீரியலை விட்டு ஏன் விலகினாரு அப்படின்னு பல பேர் குழப்பத்துல இருந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இத பத்தி அமிர்தா கேரக்டர்ல நடிச்சுட்டு வந்த நடிகை அக்ஷிதா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா விஜய் விஷால் சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்திலையும் ரொம்ப நல்ல

கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தெரிஞ்சுக்க நம்ம சேனல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க